Malai Murasu Ride with Vibeல இன்னைக்கு நம்ம கூட வந்து ஸ்பெஷலான ஒரு பைக் இருக்கு. Triumph Thruxton four hundred வந்து நம்ம கூட இன்னைக்கு இருக்கு. So Triumph Thruxton four hundred வந்து Launch ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ Thruxton four ஹண்ட்ரட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா இதோடைய லுக்ஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த cafe racer retro cafe racer லுக்குக்காக இந்த வண்டி வந்து நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏற்கனவே Triumph T four ஹண்ட்ரட்ல வந்து இந்த மாதிரி Thruxton லுக்கை வந்து கஸ்டமைசேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அஃபிஷியலாக வந்து Launch ஆயிருச்சு. சரி, ஃபர்ஸ்ட் இதோட அப்பியரன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமா வந்து இதோட ஃப்ரண்ட் லுக்கு செமையா இருக்கு. த்ரீ குவார்டர்ல வந்து நீங்க இந்த வண்டியை பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா இந்த ஹெட்லைட்ஸ் வந்து டி ஃபோர் ஹண்ட்ரட் உள்ள ஹெட்லைட்ஸ் தான். பட் இந்த டூமோட சேர்த்து பார்க்கும்போது செமையா இருக்கு. இந்த Thruxton வாங்குறதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணமா இந்த லுக் இருக்கலாம். அதாவது இந்த ஃப்ரண்ட் டூம் வந்து இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அப்படியே சைட்ல வந்து பாருங்க. அண்ட் சைட்ல உடைய ஃபேரிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்கூப் வந்து இப்படி வந்துருது இல்லையா? ஸோ இது வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு அந்த செமி ஃபேட் லுக் வந்து உங்களுக்கு கொடுக்குது. ஸோ இது எனக்கு தூரத்துல இருந்து பார்க்கும்போது டக்குன்னு அந்த டூ டுவெண்ட்டி பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. Retro CafeRacer riders எல்லாருக்குமே வந்து இந்த லுக் ரொம்பவே வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் சைடை பொறுத்த வரைக்கும் இந்த மாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லிம்மரான ஒரு சைட்ஸ் வந்து வந்திருக்கு. ஆக்சுவலா வண்டி கொஞ்சம் ஸ்லிம்மரா இருக்குன்னு சொல்லலாம். இந்த டேங்க் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம Royal Enfield G T six fifty இருக்கு இல்லையா? ஸோ அந்த டேங்க் சைஸ்ல வந்து இருக்கு. இதோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா thirteen litre tank capacity. And இந்த வண்டியோடைய ரியர் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா அந்த டெய்ல் லைட் வந்து மாத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த டெய்ல் லைட் எனக்கு வந்து பிடிச்சிருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா Speed ஃபோர் ஹண்ட்ரட்ல உள்ள டெய்ல் லைட் வந்து எனக்கு சுத்தமா பிடிக்கல. அது ஏதோ வந்து ஆவரேஜா இருந்த மாதிரி இருந்தது. பட் இந்த டெய்ல் லைட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த கேப்ரியல் வந்து இருக்கு. பட் இதோட பார்க்கும்போது அந்த டெய்ல் லைட் வந்து மேபி ஆவரேஜா தெரியலாம். பட் இது இல்லாம செம்மையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆள் உட்காராம இந்த வண்டியை பின்னாடி இருந்து பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அழகா இருக்கு. நீங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் எல்லாருக்குமே வந்து யோசனை இருக்கும், இந்த மாதிரி Thruxton four ஹண்ட்ரட்ல குரோம் கலர் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குரோம் வந்து கண்டிப்பா இதுல வந்து ஒரு பெரிய ஹைலைட்டடா இருக்கும். ஏன்னா ஜிடி சிக்ஸ் ஃபிஃப்டில பாத்தீங்கன்னா குரோம் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கலர். ஸோ அதே மாதிரி Thruxton four ஹண்ட்ரட்ல வந்து குரோம் நிச்சயமா எதிர்பார்க்கப்படலாம், இன்னும் சீக்கிரம் வரலாம். இப்போதைக்கு நாலு கலர் விட்டுருக்காங்க. அதுல எல்லோ என்னுடைய பர்சனல் ஃபேவரட். ஸோ பிளாக் வந்து உங்களுக்கு நைட்ல பார்க்கறதுக்கு செம்ம அழகா இருக்கு. அண்ட் குறிப்பா அதை முன்னாடியே சொன்ன மாதிரி அதோட ஃப்ரண்ட் ப்ரொஜெக்டர் அந்த ரவுண்டட் ப்ரொஜெக்டர் இந்த டூம்ல பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் சேம் Triumph Speed four ஹண்ட்ரடோட engine தான், பட் ஸ்லைட்லி டியூன் பண்ணியிருக்காங்க. ஃபார்ட்டி டூ ஹார்ஸ் Power வந்து இப்போ power. So forty two horse power வந்து நைன் தௌசண்ட் ஆர்பிஎம்ல உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு thirty seven point five newton meters of torque உங்களுக்கு இப்போ செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் தான் கிடைக்கும். முன்னாடி வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்ல இருந்துச்சு. இப்போ வந்து இது ஆஸ் CafeRacer அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக இருக்கணும்னு இருக்காங்க. மிட் ரேஞ்ச்லேருந்து டாப் அண்ட் பவரை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ராக்கெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டீத்ஸ் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு டாப் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இதோடைய டாப் Speed இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா one hundred and sixty one kilometers per hour. And இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு aluminium and gold and silver கலரில் அலுமினியம் எக்ஸாஸ்ட் செட்டப் வந்துடும். அண்ட் சேம் வந்து Sound எல்லாமே வந்து உங்களுக்கு பழைய street I mean speed four ஹண்ட்ரட்ல என்ன ஒரு Sound வருமோ அதான் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே எம்ஆர்எஃப் டயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எம்ஆர்எஃப் உடைய, அதாவது ஃப்ரண்ட்ல வந்து ஒன் டென் அண்ட் ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி செக்மெண்ட் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆர் செவன்டீன் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்த ஃப்ரண்ட் நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து அனலாக்ல இருக்கிறது வந்து டிஜிட்டலாக கொடுத்துருக்கலாம் சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அனலாக் டிஜிட்டல் மீட்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. அண்ட் இந்த CafeRacer லுக்குக்கு, Retro CafeRacer லுக்குக்கு ரொம்ப ஆர்ட்டாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது ஒரு எமோஷன் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் இது வந்து நம்ம டிஜிட்டலில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் கொடுக்காது. பட் எனக்கு இந்த அனலாக் அப்படிங்கிறது ரொம்ப பர்சனல் ஃபேவரட்டான ஒரு விஷயம். ஸோ ஏபிஎஸோட சிம்பிள் இருக்குது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது, இன்ஜினோடைய டெம்பரேச்சர் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜினோடைய மால் ஃபங்க்ஷன் லைட் இருக்குது, ஃபியூல் இண்டிகேட்டர் இருக்குது, R P M meter and gear position indicator, அங்கே டைம் இருக்குது. அண்ட் இக்னிஷன் ஆன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு வண்டி Engine ஆன் அப்படின்னு வரும். அண்ட் சைட் ஸ்டாண்ட் இண்டிகேட்டர் வந்து உங்களுக்கு வந்துடுது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார் அண்ட் மிரர்ஸ் வந்து இதுலேயே வந்துடும். So bar and mirrors as per your comfortability நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் சிட்டிங் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ முன்னாடி இருந்த அதாவது Speed ஃபோர் ஹண்ட்ரடை விட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஸ்போர்ட்டியர் ஸ்போர்ட்டியராக தான் இருக்கும். ஆப்வியஸ்லி இது வந்து Retro CafeRacer லுக் அப்படிங்கிறதுனால. சீட் ஹைட்டை பொறுத்த வரைக்கும் செவன் நைன்டி ஃபைவ் எம்எம் வந்து சீட் ஹைட் கொடுத்துருக்காங்க. இது ஷார்ட்டர் ரைடர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி கிரவுண்ட் கிளியரன்ஸ் பொறுத்த வரைக்கும் one fifty eight mm ground clearance வந்து இந்த வண்டிக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஆஸ் அ டால் ரைடராக வந்து எனக்கு கொஞ்சம் இப்படி டக்கின் பண்ணி ஓட்டுறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். பட் ஷார்ட்டர் ரைடர்ஸ்க்கு வந்து டெஃபினட்டாக இந்த பைக் வந்து ரொம்ப பிடிக்கும். ஜிடி சிக்ஸ் ஃபிஃப்டி போகிறதுக்கான அந்த பட்ஜெட் இல்லாத பட்சத்தில் இந்த வண்டி வந்து டெஃபினட்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் பவரும் வந்து ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, டூ ஹார்ஸ் Power, அது வந்து டெஃபினட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ எப்படி இருக்க போகுது அப்படின்றது ஓட்டி பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியும். அண்ட் நிறைய Features பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா traction control and switchable A B S கொடுத்துருக்காங்க, சுவிச்சபிள் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க, slipper clutch and ride by wire throttle. Obviously எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து டிஸ்பிளேல உங்களுக்கு போடுறேன். ஓகே, Triumph Thruxton four hundred exhaust note எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
அண்ட் Mileage பொறுத்த வரைக்கும் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு around thirty five to forty வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Depends on the persons riding, அதில் எந்த ஒரு டவுட்டுமே தேவையில்லை. அண்ட் இங்கே வாங்க, ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு நான் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த கிளிப் ஆன் ஹேண்டில் பாக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஸ்போர்ட்டிவான ஒரு ஃபீலை கொடுக்குது. ஸோ இதில் சீட்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஹார்டான சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர்ல இருக்கக்கூடிய அந்த பில்லியன் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த பில்லியன் வந்து உங்களுக்கு கவுல் வந்துடும், பட் இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதில் வந்து பிரச்சனை இல்லை. ஸோ பின்னாடி உட்காரவங்க கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இந்த கவுலை போட்டு இதை சோலோவா ஓட்டினாதான் இந்த வண்டிக்கான மரியாதை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அதுதான் வந்து இது கரெக்டாக இருக்கும். அண்ட் வீல்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டீன் இன்ச் அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சஸ்பென்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி த்ரீ எம்எம் ஃப்ரண்ட்ல வந்து யூஎஸ்டி Suspension கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து ப்ரீலோட் அட்ஜஸ்டபிள் Suspension செட்டப்பை லைட்டாக வந்து டியூன் பண்ணி ஸ்போர்ட்டியர் சைடில் மாற்றிருக்காங்களாம். அண்ட் டிஸ்க் Brakes ஐ பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்ல சிங்கிள் பைபர் டிஸ்க் கொடுத்துருக்காங்க, three hundred mm dual channel A B S. And ரியர்ல வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு two hundred and thirty mm disc வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்கோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு, Brakes ஓட ஃபீட்பேக் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் Triumph Speed ஃபோர் ஹண்ட்ரடோ இல்லைனா டி ஃபோர் ஹண்ட்ரடோ நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட பைக்கோடைய பிரேக்கிங் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மேபி நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. சிமிலராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ சர்வீஸ் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இவங்க சொல்றதுன்னா அரௌண்ட் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இயர்லி சர்வீஸ் காஸ்ட் சொல்கிறாங்க. லைக் ஆயில் மே ஆயில் சேஞ்சு இது மாதிரியான பேசிக் சர்வீஸ் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். So every sixteen thousand kilometres or twelve மந்த்ஸில் வந்து உங்களுக்கு சர்வீஸ் இன்டர்வல் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அது ரீசனபிளான ப்ரைஸா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வண்டியோடைய ஆன் Road ப்ரைஸ் டோட்டலாக Chennai யில் த்ரீ லேக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு Triumph Thruxton four hundred launch பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட சஜஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பை.